Hello friends, welcome to my channel. Is எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எஸ், இன்றைக்கி பிறந்த நாள் அண்ட் திருமண நாள் கொண்டாடுற அனைவருக்குமே நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லி இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? எஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரொம்ப ஸ்பீடாக போன ஒரு எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். எஸ், இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து நம்ம அப்பளம் எக்ஸிபிஷன்லாம் இல்லாமல் குமரனுடைய ஷாப்புக்கு அந்த பொட்டிக்கு வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எஸ், வந்து குமரன் வந்து உட்காந்து சாப்பிட உட்காராரு. ஸோ அப்போ கால் வருது. ஸோ இந்த மாதிரி பக்கத்தில் இருந்து கால் பண்ணுறாங்க, உங்கள் கடை இந்த மாதிரி ஏழு எட்டு பேர் வந்து உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அவர் வந்து பதறி போய் போகிறாரு. போய் அங்கே போய் பார்த்தோன்னே அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுது. ஏன்னா வந்து யாருக்காக இருந்தாலும் அவர் கஷ்டப்பட்டு அவர் வந்து அந்த வின் பண்ணி அந்த அமௌண்ட் மூலயமா அவருக்குன்னு ஒரு இது ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ அது அவருக்கு அது கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஸோ அதை வந்து கங்கா கிட்டேருந்து மறைக்கிறாரு. காவேரிக்கு ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு நிவின்க்கு கால் பண்ணுறாங்க. ஸோ நிவின்க்கு கால் பண்ணோடனே நம்மளுடைய யமுனா தான் அங்கே இருக்காங்க இல்லையா. ஸோ எப்படியோ நிவின் வந்து பேசி முடிக்கும் போது கரெக்டாக யமுனா வந்துடுறாங்க. ஸோ அவங்க எப்பயும் போல் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, அவங்கள அவங்களுடைய தாட் ப்ராசஸ் அப்படி தானே. ஸோ அவங்களுடைய கேரக்டர் அதுதான். ஸோ அந்த மாதிரி அவங்க பிளா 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 அப்படியே பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அப்புறம் வந்து நிவின் வந்து ரெண்டு நாள் தயவு செஞ்சு பொறுமையாக இரு, நானே எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு வந்து சொல்கிறேன், உங்கள் அக்கா உடனே ஃபோன் பண்ணி கேட்காத அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்புறம் அவங்க அப்படியே அமைதியாயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய இது வந்து அவ்வளோதான், அமைதியாயிட்டாங்க. அடுத்த நாள் காலை மறுபடியும் குமரன் வந்து கடைக்கு கிளம்புறாரு. ஸோ கடை கிளம்புனோடனே கங்காக்கு ஏதோ வந்து டவுட் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ காவேரி வந்து இல்லைக்கா உன் ஹெல்த் பார்க்கறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி காவேரி சமாளிக்கிறாங்க. ஸோ விஜய் வராரு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நேரம் தான் விஜய் வந்தார். அண்ட் அந்த காஸ்டியூம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த காஸ்டியூமில் தான். ஸோ ரெண்டு பேருமே இந்த காஸ்டியூமில் தான் இருக்காங்க. ஸோ அப்போ அப்கமிங் சீன் வந்து அது மேக் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அங்கே தான் வந்து இந்த பொட்டிக் ஷாப் இருக்கிறதா இந்த லொக்கேஷன். இது எந்த லொக்கேஷன் புதுசாக இருக்குன்னு சொல்லி நம்மளாம் நினச்சிட்டு இருந்தோம். அந்த பொட்டிக் ஷாப் வச்சிருக்க அந்த ஒரு இடம் தான் வந்து அங்கே தான் வந்து இந்த ஸ்டில்ஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க போல இருக்குது. அண்ட் அங்கே வந்தோடனே விஜய் பார்க்குறாரு. ஸோ இதுதாங்க இன்றைக்கான எபிசோடு. இதுதான் அப்கமிங் வந்து எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக சகலைங்கஸ் எல்லாம் இதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்து பசுபதி பிடிக்க போகிறாங்க. ஸோ அதான் அப்கமிங் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு. ஸோ சண்டே ப்ரோமோ மாசா சகலைங்களோட யூனிட்டி தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அண்ட் அதை தொடர்ந்து நம்மளுடைய விஜய் வந்து பா பா பார்க்குறாரு. அவருக்கு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக அவர் குமரனுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்கமிங்கில், அதுவும் நல்லா தெரியுது. ஸோ இன்றைக்கான எபிசோட் இதுதான். ஸோ உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களை என்ன இன்றைக்கான எபிசோட் பார்த்துட்டிங்களா பார்த்துட்டிங்களா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்துக்கள். Thank you, bye.